அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி எந்த ராசிக்காரர்கள் காசிக்கு போகலாம், அதே போல எந்த வயதில் உள்ளவர்கள் காசிக்கு போகலாம், அதே போல காசிக்கு போனால் எப்படி வணங்குவது, அப்படி சென்றால் என்ன பலன்கள் கிடைக்கும், காசிக்கு சென்று வந்தால் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், அதே போல காசிக்கு செல்லும் முறை என்ன, இதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆல் நோட்டிபிகேஷனை கொடுத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் கொடுக்கும் காணொலி உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்துவிடும். சரி, முதலில் எந்த ராசினர் நீங்கள் காசிக்கு போகலாம் என்றால் எல்லா ராசிக்காரர்களும் காசிக்கு போகலாம். காசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் போக வேண்டும், அந்த ராசிக்காரர்கள் தான் போக வேண்டும், இந்த ராசிக்காரர்கள் போனால் யோகம், இந்த ராசிக்காரர்கள் போனால் தோஷம் என்று எதுவுமே கிடையாது. முதலில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, எந்த வயதினர் போகலாம் என்றால் அதில் ஒரு சிறிய முரண்பாடு உள்ளது. வயது என்பதை விட காசிக்கு சென்றால் முக்தி. முக்தி என்பது என்ன? இப்போது உங்க பொதுவாக காசிக்கு செல்வார்கள் அந்த காலகட்டங்களில் எப்படி செல்வார்கள் என்றால் அவர்களது கடமைகள் அனைத்தும் முடித்து விடுவார்கள். உதாரணமாக திருமணம் செய்யும் வயதில் பெண்கள் இருந்தால் அதற்கு திருமணம் செய்து விடுவார்கள். சொத்து பத்து பிரிக்க வேண்டியதாக இருந்தால் பிரித்துக் கொள்வார்கள். நகை நட்டுகள் இருந்தாலும் பரம்பரை சொத்துக்கள் இருந்தாலும் அது அனைத்தும் சரிக்கு சமமாக பிரித்துக் கொள்வார்கள். அது எல்லாம் அவர் அதாவது அவர்களது கடமைகள் அனைத்தும் முடிந்த பின்புதான் உடனே அவர்கள் செல்லும் இடம் காசியாகும். அந்த காலத்தில் நடந்தே காசிக்கு செல்வார்கள், நடந்துதான் வருவார்கள். காசிக்கு செல்லும் போது திரும்பி வரும்போது அவர்களுக்கு உடம்பு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நடைப்பயணம் இருக்கும். எனவே அனைத்து கடமைகளும் முடிந்துவிட்டால் மட்டுமே காசிக்கு செல்வார்கள். இதற்கு என்ன ரகசியம் என்றால், காசிக்கு நாம் இன்றும் கூட அனைவரும் செல்வார்கள். காசிக்கு செல்வது ஒன்று பரிகாரம், இன்னொன்று பக்தி, இன்னொன்று முக்தி. இந்த மூணு விதங்களில் செல்வார்கள். நாம் பக்தியா முக்தியா பரிகாரம் என்று பார்த்துக் கொள்ளலாம். இன்று அனைவருமே காசியில் தனது அஸ்தியை கரைக்க வேண்டும், காசியில் சென்று இறக்க வேண்டும் என்று இப்படி சில பேர் போவார்கள். காசியை தரிசனம் செய்ய வேண்டும் என்று போவார்கள். எது உண்மை எது சரி என்றால் அனைத்துமே சரிதான், எதுவும் தவறில்லை. ஆனால் காசிக்கு செல்வதற்கு வயது உண்டா? நம்ம அதுதான் இந்த வீடியோவின் தலைப்பாகும். வயது என்பது எதுவும் கிடையாது. வயது என்பது சிறு வயதிலும் போகலாம், பெரிய வயதிலும் போகலாம் போகலாம் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் காசிக்கு சென்றால் நீங்கள் எதையாவது ஒன்று விட்டுவிட வேண்டும். அதாவது நீங்கள் அதிகப்படியாக ஆசை வைத்திருப்பதாக ஒரு பொருள் இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் குடிப்பழக்கம் இருப்பதாக இருந்தால் இனிமேல் குடிக்கக்கூடாது. அல்லது உங்களுக்கு காமத்தின் மீது அதிக ஆசை இருந்தால் அதை காமத்தை தொடக்கூடாது, காமத்தை ஈடுபடக்கூடாது. அதே போல குடும்பத்தின் மீது உங்களுக்கு பற்று இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். உங்களுக்கு உங்களை அளவுக்கு மீறி உங்களுக்கு எதன் மீது பற்று இருக்கிறதோ அதை விட்டுவிட வேண்டும். அப்படி இருந்தால் காசிக்கு செல்லலாம். இதற்கு வயது வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அதனால தான் பெரியவர்கள் சூட்சமாக அறுபது வயதிற்கு மேல் செல்லுங்கள், அனைத்து கடமைகளும் முடித்துவிட்டு செல்லுங்கள் என்று சூட்சமாக சொன்னார்கள். ஏனென்றால் காசிக்கு சென்றால் கண்டிப்பாக நாம் விரும்பும் நம் மனதிற்கு பிடித்த விஷயங்களை விட்டுவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காசிக்கு சென்று வந்த உடனே நீங்கள் பற்றற்றுத்தான் வாழ வேண்டும். எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது. அப்போதுதான் முக்தி கிடைக்கும். எதன் மீதும் பற்று என்றால் என்ன? குடும்பத்தின் மீது பற்று, குழந்தைகள் மீது பற்று, செல்வத்தின் மீது பற்று, காமத்தின் மீது பற்று என எது மீதும் பற்று இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் அது முக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காசியை பொறுத்தவரை நிறைய அமானுஷம் நிறைந்ததாகும். அங்கே மாடு முட்டாது, பல்லி சத்தம் போடாது, காக்கா கரைக்காது. அதே போல மலர்கள் மீது, அதாவது பூ வந்து வாசனைகள் வராது. இப்படி காசிக்கு நிறைய உண்டு. அங்கு உள்ள இது கருடன் காசி மீது பறக்காது. அதே போல பிணங்கள் அங்கு இருக்கும்போது பிணங்கள் எரியும் எந்த வாசனையுமே வராது. இப்படி காசிக்கு நிறைய அமானுஷங்கள் உண்டு. அதே போல அந்த கங்கையில் குளித்து விட்டு வந்தாலே மிகப்பெரிய ஒரு புண்ணியங்கள் கிடைக்கும். இதெல்லாம் சரிதான். விஸ்வநாத தரிசனம் செய்யலாம், விசாலாட்சி தரிசனம் செய்யலாம், காலபைரவ தரிசனம் செய்யலாம், அன்னபூரணியை தரிசனம் செய்யலாம், துர்க்கையை தரிசனம் செய்யலாம். இப்படி நிறைய தெய்வங்களை நீங்கள் தரிசனம் செய்யலாம். அதெல்லாம் சரிதான். ஆனால் காசிக்கு சென்றால் நீங்கள் விட்டுவிட வேண்டும். எதை? நீங்கள் விரும்பும் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். பற்று அற்ற நிலையில் வாழ்க்கையில் போதும் என்ற நிலை இருந்தால், நீங்கள் பற்றற்று உடன் வந்து வாழ்வதாக இருந்தால் நீங்கள் காசிக்கு செல்லலாம். இதுதான் காசியின் சூட்சம். அப்போது எந்த வயதில் போக வேண்டும், எப்போது போக வேண்டும், நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்று. அதே போல காசிக்கு சென்று வந்தால் அந்த உடலை வந்து தகனம் செய்யும் முறைதான் கடைபிடிக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமாகும். காசிக்கு சென்று வந்தால் தகனம் செய்ய வேண்டும். தகனம் செய்ய வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உங்கள் சாதி, மதம், குலம் எதுவாக இருந்தாலும் கூட சில மதங்களில் சில வழக்கு முறைகள் புதைக்கும் அந்த சமுதாயம் இருக்கும். சில இடங்களில் சமாதி கட்டும் அந்த வர முறைகள் இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. காசிக்கு சென்று வந்தால் தகனம் தான் செய்ய வேண்டும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் வைத்துக் கொண்டு காசிக்கு புறப்படுங்கள். ஏதோ நாங்கள் யூடியூப்பில் பேஸ்புக்கில் காசி டூர் என்று பார்த்தோம், டூரை பார்த்து நாங்கள் கிளம்பி விட்டோம் என்று நினைத்து செல்ல வேண்டாம். எனவே காசிக்கு சென்றால் கண்டிப்பாக பற்றற்று இருக்க வேண்டும். குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கை விளக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.